என்னாலே பிலீவ் பண்ண முடியல, அவ்வளோ அழகான ஒரு டீத் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ டாக்டர்ஸ் எல்லாருமே அவ்வளோ ப்ரொஃபஷ்னலாக ஹேண்டில் பண்ணுறாங்க. அதே நேரம் வீட்டில் இருக்கிறவங்கள ஒரு ஹேண்டில் பண்ணுற மாதிரி பண்ணுறாங்க. ஸோ புக்ஸ் எல்லாமே வந்து நல்ல புத்தகங்கள்லாம் அங்கே இருக்கும். அதெல்லாம் எடுத்து படிக்கிறதாகட்டும், என்டர்டெயின்மெண்ட்டுக்கு டிவி ஆகட்டும், எல்லாம் வந்து ஒரு கேரிங்கோட. மத்தியானம் ஆச்சுன்னா ஒரு கஞ்சி கொடுத்துருவாங்க. ஸோ எப்படி வீட்டில் இருக்கிறோமோ அதே ஒரு ஃபீல்லையே வந்து நாங்கள் அங்கே இருந்தோம். ஸோ ஃபைனலி அவங்க நல்ல ஒரு டீத் ஸ்மைல் எனக்கு கொடுத்துட்டாங்க. Thank you.
Thank you sir. Sir, நீங்கள் எதுக்கு சார் ட்ரீட்மெண்ட்டு தள்ளி போட்டீங்க?
பயத்தால் தான் நான் வந்து ட்ரீட்மெண்ட்டை வந்து ஓவராலாகவே இது வரைக்கும் தள்ளி போட்டேன். ஏன்னா ஒரு பல்லு பிடுங்கிறதுக்கே வந்து, ஏன்னா நான் இது வரைக்கும் பிடுங்கினது கிடையாது. எல்லாருமே வந்து சொல்லுவாங்க பல்லு பிடுங்கனாலே அவ்வளோ வலி இருக்கும், பெயின் இருக்கும், அதுக்கப்புறமும் கஷ்டம் அப்படின்லாம் சொல்கிறதுனால நான் பல்லு ரிலேட்டடாக எதுவுமே நான் ஹாஸ்பிட்டலுக்கே போனதில்லை. அதனால தான் நான் இவ்வளோ நாள் தள்ளி போட்டேன்.